Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி விஜயை பார்த்தே ஆகணும், ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி கங்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் மாமா போன உடனே அங்கே என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னார், ஏன் பண்ணலைன்னு தெரியலடி அப்படின்றாங்க. திடீர்னு காவேரி என்ன நினச்சாங்களோ அங்கே இருக்கிற சவத்தில் தலையை முட்டிக்கிறாங்க. என்னாச்சு, எதுக்காக இப்படி பண்ணுறப்ப, ரத்தம் எப்படி கொட்டுது அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. அக்கா என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக்கா அப்படின்னு. இப்போ தாண்டி அவங்க ஸ்ட்ராங்காக சந்தேகப்படுவாங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. விஜய் குமரன் எல்லாம் பதறி போயிடுறாங்க, என்னாச்சு திடீர்னு அப்படின்னு. ஆனாலும் குமரனுக்கு ஒரு டவுட் இருக்குது, விஜய் அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. இப்போ அவங்கள ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத காவேரியும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டியது தானே, அப்புறம் ஏன் இங்கேயே இருக்கீங்க அப்படின்னு நம்ம காவேரி கேட்க, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு தான் சொல்லுவாங்க, அவங்க அது நல்லதுன்னு சஜஸ்ட் பண்ணுறாங்க அவ்வளோதான் அப்படின்னு கா விஜய் சொல்ல, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா காவேரி அப்படின்னு விஜய் கேட்குறாரு. வேண்டான்னு சொல்லுன்னு கங்கா சொன்னாலும் கேட்காம காவேரி ஓகே சொல்லிடுறாங்க. இப்போ வெண்ணிலாவை டிஸ்சார்ஜ் பண்ணி அடுத்த நாள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆங்க ஆறாங்க. ஏன்னா காவேரி யார் விஜயோட லைஃப்பில் அப்படின்னு வெண்ணிலாவுக்கு டவுட் வரும்போது பேசிக்கலாம் அப்படின்னு ராகினி வெயிட் பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சரியாயிட்டு வரும்போது காவேரியை தான் விஜய் கல்யாணம் பண்ணியிருக்காரு, நீ சரியானதும் உன்னை கூட்டிகிட்டு போய் விட்டுடுவாங்க அப்படின்னு கா ராகினி வந்து வெண்ணிலா கிட்ட சொல்ல, அதை விஜய் பார்க்க பயங்கர ட்விஸ்ட்டு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறத. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்.